வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கடையில இருந்து 500 ரூபாய் அசால்ட்டா பாக்கெட்ல வச்சுட்டு வர்ற செந்தில் ஒரு கடைக்கு வந்து பேக் பார்க்கணும்னு சொல்றாரு. சார் இங்க இருக்கிறதெல்லாம் ஹேண்ட் பேக் தான் பாருங்க, உள்ள கூட இருக்குன்னு சொல்றாரு சேல்ஸ் பர்சன். அங்க இங்கன்னு சுத்தி பார்த்துட்டு ஒரு ரெட் கலர் பேக்ல ஃபிக்ஸ் ஆகுற செந்தில் எடுத்து பார்க்க அதுல டேக் 4000 ரூபான்னு இருக்கு. 4000 ரூபாயா? இது நமக்கு தாங்காது அப்படிங்கிறவரு அதை அதே இடத்துல மாட்டிட்டு ஒரு பிங்க் பேக் எடுத்துட்டு நல்லா இருக்கே இது அப்படின்னு பிரைஸ பார்க்க, ஐயோ ஆத்தி 3500 ரூபாய் போட்டிருக்கு, நம்ம கிட்ட இருக்க 500 ரூபாயை வச்சுட்டு ஒரு பர்ஸ் கூட வாங்க முடியாது போல இருக்கு அப்படிங்கிற ஒரு பேக் அதே இடத்துல மாட்டிட்டு சங்கடமா திருதிருன்னு பாக்குறாரு. ஹலோ சார், என்ன சார் பாக்குறீங்கன்னு சேல்ஸ் கேர்ள் கேக்குறாங்க. பேக் பாக்கலான்னு செந்தில் சொல்ல, இங்க வாங்க சார் பாக்கலாம், இங்க நிறைய பேக் இருக்கு பாருங்க, என்ன மாதிரி பேக் பாக்குறீங்க சார்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. ஆபீஸ்க்கு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போற மாதிரி அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓ சரி அப்படிங்கிறவங்க ஒரு மெரூன் பேக் எடுத்து இத பாருங்க சார் அப்படின்னு கையில கொடுக்க 1800? இது என் ஒய்ஃபுக்கு பிடிக்காது, நீங்க வேற மாடல் காட்டுங்கன்னு திருப்பி கொடுத்துடுறாரு. இன்னொரு மாடல் காட்டுறேங்க சார், இது மெட்டீரியல் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கிரேயிஷ் ப்ளூ பேக் எடுத்து கையில கொடுக்குறாங்க. அதுலயும் பிரைஸ் பாக்குற செந்தில் எல்லாமே இம்புட்டு விலையா இருக்கே, இது கலரு கருப்பா இருக்குல்ல வேண்டாம் வேற கொடுங்கன்னு திருப்பி கொடுத்துடுறாரு. இன்னொரு பேக்க கையில வாங்கி பிரைஸ பார்த்துட்டு ஐயோ கடவுளே அப்படின்னு நினைக்கிறவரு, அது கலர் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, நீங்க வேற கலர் ஏதாவது குடுக்குறீங்களான்னு கேக்குறாரு. சரி குடுங்க சார்னு வாங்குற பொண்ணு, சார் நீங்க என்ன மாதிரி பேக் தான் பாக்குறீங்க அப்படின்னு கேட்க, கொஞ்சம் ரேட்டு குறைவான பேக் ஏதாவது இருக்குமா அப்படின்னு செந்தில் தயங்கிக்கிட்டே கேட்க, எந்த ரேஞ்சிலங்க சார்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. ஒரு 500 ரேஞ்சில இருக்குமான்னு செந்தில் கேட்க, சார் அந்த மாதிரி ரேஞ்சில பேக்கே இல்லைங்க சார் எங்க கிட்ட, ஸ்டார்டிங் பிரைஸ் 750 சார் எங்க கடையில அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, அம்புட்டா, சரி அந்த ரேஞ்சிலேயே காட்டுங்களேன் அப்படின்னு செந்தில் கேட்க ஒரு பேக் எடுத்து கொடுக்குறாங்க. வாங்கி பாக்குற செந்தில், இது வேற கலர் கிடைக்குமா இதே மாதிரி அப்படின்னு கேட்க, சரி வேற கலர் காட்டுறேன் அப்படிங்கிற அந்த பொண்ணு ஒரு பிங்க் பேக் எடுத்து கொடுத்துட்டு இது 850 சாருங்கிறாங்க. 850 காசு பத்தாதே, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறவரு இதை வச்சிருங்க நான் ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு வெளியே வந்து அவங்க மாமா பழனிவேலுக்கு கால் பண்றாரு. எடுத்த சொல்லு மாப்ள அப்படின்னு அவர் கேட்க, மாமா எனக்கு ஒரு உதவி வேணுங்கிறாரு செந்தில். என்ன உதவி வேணும்னாலும் ஓகேடா, ஆனா பணத்தை தவிர என்ன வேணாலும் கேளுன்னு பழனி சொல்ல, என்ன சொல்றதுன்னு முழிக்கிறாரு செந்தில். மாமா செய்யறதுக்கு தயாரா இருக்கேன், என்ன வேணும்னு பழனி கேட்க, பணம் தான் வேணும் மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல, அதானே பார்த்தேன், ஏண்டா என்கிட்ட ஏதுடா பணம் அப்படின்னு பழனி கேட்க, பிளீஸ் மாமா எனக்கு கொஞ்சம் ரொம்ப அவசரம், ஏதாவது பணம் வச்சிருக்கியா அப்படின்னு செந்தில் கேட்க, சரி எம்புட்டுன்னு கேக்குறாரு பழனி. ஒரு 350 ரூபான்னு செந்தில் சொல்ல, டேய் என்ன அம்புட்டு பெரிய அமௌண்டா அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாரு பழனி. மாமா ரொம்ப அவசரம் மாமா அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்படி என்னடா அவசரம் உனக்கு அப்படின்னு பழனி கேக்குறாரு. அதை நான் அப்புறமா சொல்றேனே அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் இப்பதானே கடையில இருந்து 500 ரூபாய் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு பழனி சந்தேகமா கேட்க, அது போகதான் ஒரு 350 ரூபாய் தேவைப்படுது மாமா அப்படிங்கிறாரு செந்தில். அட என்னடா மாப்பிள்ள நீ அப்படின்னு பழனி யோசிக்க, சரி விடுங்க மாமா நான் வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, இரு இரு டென்ஷன் ஆகாத நான் உன் அக்கௌண்ட்ல அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு பழனி சொல்ல, thanks மாமாங்கிறாரு செந்தில்.
டேய் என்னடா மாமாவுக்கு போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு, அனுப்பிவிடுறேன் அனுப்பிவிடுறேன் அப்படிங்க. சரி மாமான்னு சந்தோஷமா தலையாட்டுறாரு செந்தில். சரி வச்சிடுறேன் அப்படின்னு பழனி போனை வச்சுட, ஆ மேடம் நீங்க அந்த பேக்கையே பேக் பண்ணிருங்க அப்படின்னு செந்தில் சொல்ல அந்த பிங்க் கலர் பேக் எடுத்து கொடுக்குறாங்க அந்த பொண்ணு. இதான் நீங்க பேக் பண்ணிடுங்க அப்படிங்கிறாரு செந்தில். பாண்டியன் டிவி மானிட்டர்ல எதையோ பாத்துட்டு இருக்க, டேய் டேய் இங்க பாருடா, இங்க வந்து பாருன்னு பழனிய கூட்டிட்டு வந்து கோமதி காமிக்கிறாங்க. என்ன நடக்குது இங்கன்னு யோசிக்கிற பழனி, ஏன் மச்சான் எம்புட்டு நேரமா தான் இந்த டிவியவே ஆன்னு பாத்துக்கிட்டு இருப்பீங்க, தெருவுல ஒரு மனுஷ மக்கா கூட இல்ல, கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி ஆன்னு வாயை திறந்து அதையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க, ஆ டேய் அதோ பாரு சரவணன் வந்துட்டான் பாரு அப்படின்னு பாண்டியன் கத்த, ஐ சரவண அப்படின்னு கோமதியும் சொல்றாங்க. சொன்ன மாதிரியே மயிலுக்கு கேக்கு வாங்கிட்டு வரான் பாரு, எல்லாத்தையும் பேசாம இங்கேயே உட்காந்து பாத்திரலாம் போல இருக்கே அப்படின்னு பாண்டியன் ஒரே எக்ஸைட்டடா சொல்ல, ஆ ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு ஒத்து ஓதிட்டு இருக்காங்க கோமதி. ஆ அப்படியா அப்படின்னு பழனி கேட்க, டேய் போடா அப்படிங்கிற கோமதி ஜாலியா பாத்துட்டு இருக்காங்க கேமராவையே. டேய் சரவணா உன்னை நான் இப்பதான் டிவில பாத்தேன்டா அப்படின்னு கோமதி சொல்ல, டிவிலயா எங்கன்னு கேக்குறாரு சரவணன். இதோ டிவிலன்னு சிசிடிவி மானிட்டரை காட்ட அவரு அங்க பாக்குறாரு. ரோடு தான் தெரியுது. அக்கா உன்னை சிசிடிவி கேமராவில பார்த்ததுதான்டா சொல்லுது, அங்க பாருன்னு காமிக்கிறாரு பழனி. ஓ அப்படியா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் பாக்குறாரு. டேய் அங்க பாரு செந்தில் நேரா வீட்டுக்கு வரான் பாரு, நல்ல தெளிவா அம்சமா தெரியுதேடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க கூட வந்த மீனா செந்திலோட கன்னத்துல கிள்றாங்க. பாண்டியனும் கோமதியும் திடுக்கிட்டு போக சரவணன் அந்த பக்கம் திரும்பிக்கிறாரு. அக்கா மச்சான் இதுல எல்லாமே தெளிவா தெரியுதுல்ல அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, டேய் சும்மா இருடான்னு அவனை அடிக்க போறாரு பாண்டியன். உள்ளர செந்திலும் மீனாவும் வர்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மீனா கேட்க, ஓ அதுவா சிசிடிவி கேமரா செட் பண்ணிருக்காங்கல்ல, அது சரியா வேலை செய்தான்னு பாக்குறாங்கன்னு சரவணன் சொல்றாரு. ஓ அதுக்குள்ள மாட்டியாச்சா அப்படின்னு மீனா கேட்க, ஆமாப்பா இன்னைக்கே மாட்டி ஆகணும்னு சொன்னேன், டப்புன்னு வந்து மாட்டி விட்டு போயிட்டான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நாங்க பைக்ல வந்ததை பாத்தீங்களா அப்படின்னு மீனா கேட்க ஒரு மாதிரி சங்கடமா தலையை திருப்பிக்கிறாரு பாண்டியன். பைக்ல வந்ததையும் பார்த்தோம், நீ அவன் மூக்க புடிச்சு விளையாடினதையும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஏகத்துக்கும் வெக்கப்பட மீனாவுக்கும் கொஞ்சம் சங்கடமா போயிடுது. பழனியும் வெக்கத்தோட சிரிக்க சமாளிக்கணுமே அப்படின்னு நினைக்கிற செந்தில், நான் போய் கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் நழுவுறாரு. நானும் மாத்திட்டு வரேன் அப்படின்னு மீனாவும் நழுவ, போயிட்டு சீக்கிரம் வாப்பா, நாம மயிலு பிறந்த நாளைக்கு கேக்கு விட்டணும்ல அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா சொல்ல, மாமா உங்க மாற்றத்தை இத பாக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. உடனே மூஞ்சி சுருங்கி போற பாண்டியன், மாற்றமா? அட ஏன்பா நீ வேற, நான் தான் என் பிறந்த நாள் அன்னைக்கே சொன்னேனே, இனிமே வீட்டுல யாருக்கு பிறந்த நாள் வந்தாலும் பெரிய கேக்கா வாங்கி வெட்டணும்னு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ ஓகே ஓகேங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. போங்க சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வாங்க, கேக் வெட்டுவோம் போடா சரவணா நீயும் போன்னு விரட்டுறாங்க கோமதி. போற செந்தில வெக்கப்பட்டு தெரிச்சு ஓடுறான் பாருன்னு சொல்லிட்டு இருக்காரு பழனி. உடனே அந்த பக்கம் திரும்பி நிக்கிற பழனி, டேய் டேய் இங்க பாரு யாரோ போறாங்க பாருன்னு கூப்பிட, தெருவுன்னா 4 பேர் போகத்தான் செய்வாங்க வரத்தான் செய்வாங்க. ஐயோ வீட்டை சுத்தி கேமரா மாட்டிட்டு இவர் பண்ற அலப்பற தாங்க முடியலையே எப்பான்னு தெரிச்சு ஓடிடுறாரு பழனி. டைனிங் டேபிள்ல ஒரு வெல்வெட் கேக்க வச்சுட்டு மயில முன்னாடி நேத்தி வச்சுட்டு சுத்தி எல்லாரும் நிக்கிறாங்க. இங்கதான் வச்சு கேக் வெட்ட போறோமான்னு பாண்டியன் கேட்க, ஆ நாங்க வேணா வெளியே எடுத்துட்டு போய் கேக்க வெட்டுறோம், நீங்க வேணா சிசிடிவி கேமரால பாக்குறீங்களா அப்படின்னு பழனி கேட்க, டேய் இவனை பாருடா அப்படின்னு கிண்டலா சந்தோஷமா சிரிக்கிறாரு பாண்டியன். மாமா சும்மா இருங்க மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏமா மயிலு கேக்க வெட்டிடலாமான்னு பாண்டியன் கேட்க, சிரிக்கிற மயிலு ஆ சரிங்க மாமாங்கிறாங்க. அண்ணே என்னன்னு இப்படி ஓரமா நின்னுட்டு இருக்க, போனேன் போய் அண்ணி பக்கத்துல நில்லு அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் சும்மா இருடாங்கிறாரு சரவணன். அட போனேன்னு கதிர் சொல்ல, மாமா அக்காவுக்கு கேக் ஊட்டி விட வேணாமா, போங்க போய் நில்லுங்க அப்படின்னு ராஜியும் சொல்றாங்க. டேய் இங்கிட்டு வாடான்னு சரவணன் அந்த பக்கம் அனுப்பி விடுறாரு பாண்டியன். பக்கத்துல வந்து நிக்கிற சரவணனை மயிலு ஒரு மாதிரியா பாத்துட்டு நிக்கிறாங்க. கதிர் கேண்டில பத்த வைக்க, டேய் என்னடா இது இவ்ளோ ஸ்டைலா பத்த வைக்கிற, சிகரெட் எதுவும் குடிக்கிறியான்னு கோமதி கேக்குறாங்க. அம்மா நானா ஊஹோன்னு பதட்டமா தலையாட்டுறாரு கதிர். அம்மா யார பார்த்து என்ன கேள்விமா கேக்குற அப்படின்னு சரவணன் கேட்க, இல்ல கேட்டுட்டேன் விடேண்டா மயிலு கேக்க வெட்டுங்கிறாங்க கோமதி. ஊதுங்கன்னு மீனா சொல்ல அந்த கேண்டில ஊதி அணைக்கிறாங்க மயிலு. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுறாங்க. கடைசி வரையில ஹாப்பி பர்த்டே டீச்சர் மயில் அக்கான்னு எல்லாரும் சேர்ந்து பாடிடுறாங்க. மயிலு கேக்க கட் பண்ண, அண்ணே கேக்க எடுத்து அன்னைக்கு ஊட்டி விடுன்னு அப்படின்னு செந்தில் சொல்ல பாண்டியனை பாக்குறாரு சரவணன். டேய் ஊட்டி விடுறான்னு அவரு சொன்னதுக்கு அப்புறம் உம்முன்னு தலையாட்டுற சரவணன் கொஞ்சம் கேக் எடுத்து மயிலுக்கு ஊட்டி விடுறாரு. எல்லாரும் கிளாப் பண்ணி விஷ் பண்றாங்க. அவங்கவுங்க கொஞ்சம் ஊட்டி விடுறாங்க. நல்லா இருங்கன்னு மனசார வாழ்த்துறாரு பழனி. எல்லாம் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு செல்ஃபியும் போட்டோவுமா எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க. கேக்கு நல்லா இருக்குடான்னு கோமதி சொல்ல, கேக்கு சூப்பரா இருக்குடா, வாயில வச்சோன்னா அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி கரையுதுடா. ஏன்டா சரவணா இந்த கேக் எங்கடா வாங்கினேன்னு பாண்டியன் கேக்குறாரு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல புதுசா ஒரு பேக்கரி ஓபன் பண்ணிருக்காங்கல்ல, அங்கதான்ப்பா வாங்கினேங்கிறாரு சரவணன். கேக் அருமை, நல்லா ருசியா இருக்குடா. சரி எம்புட்டாச்சுன்னு பாண்டியன் கேட்க, அப்பா 900 ரூபாய் ஆச்சுப்பாங்கிறாரு சரவணன். பாண்டியனோட வாயில கேக் கரையாம அப்படியே நின்றுது. அப்பா நீங்க கொடுத்த 1000 ரூபாயில பேலன்ஸ் 100 ரூபாய் பேண்ட் பாக்கெட்ல இருக்கு, அதை நான் எடுத்து கொடுத்துறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல மொழியா முழிக்கிறாரு பாண்டியன். என்னடா அநியாயமா இருக்கு, இந்த கேக்கு 900 ரூபாயா அப்படிங்கிற பாண்டியன். ஏலே நாம எப்பவும் வழக்கமா வாங்குவோம் இல்லடா, அதை வாங்கினா வெறும் 600 ரூபாயில முடிஞ்சிருக்கும்டா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க எல்லாரும் கையில எடுத்த கேக்க அப்படியே அந்தரத்துல நிக்குது. ஸ்டார்ட் பண்ணிட்டாரான்னு முனகிக்கிறாரு பழனி. கோமதி, இங்க இருக்கிற யாருக்குமே பணத்தோட அருமை பெருமை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. இந்த பணத்தை தனியா செலவழிக்க பழக்கம் மட்டும் மனுஷங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க எல்லாரோட முகமும் ஒரு மாதிரியா இருக்கு. அக்கா கண்டுக்காதீங்க, மாமா அவரோட ஸ்டைல்ல உங்களுக்கு வாழ்த்து சொல்றாருன்னு நினைச்சுக்கோங்க, தப்பா எடுத்துக்காதீங்கன்னு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஒண்ணு இல்ல மாமா, நீங்க சொல்றத வழிமொழியறோம்னு சொன்னோம் அப்படின்னு மீனா சொல்ல, சந்தோஷம்ப்பா. அப்புறம் இந்த வரவுக்கேத்த செலவு எப்படி பண்றதுங்கிறதுக்கு ஒரு கதையே இருக்கு பாத்துக்கங்க அப்படின்னு பாண்டியன் ஆரம்பிக்க, அப்பா கதை சொல்லுங்கப்பா, நீங்க கதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு அரசி சொல்ல பாண்டியனுக்கு ஒரே சந்தோஷம் ஆயிடுது. இப்ப என்ன சொன்னா போச்சு அப்படின்னு அவரு சந்தோஷமா ரெடியாக, அடி பாவின்னு மீனா முறைக்கிறாங்க அரசிய. ஐயையோ போச்சுன்னு நினைக்கிறாங்க கோமதி. பாண்டியன் கதைய ஆரம்பிச்சிட்டாரு. நிலா வானத்தோட உச்சிக்கே வந்துட்டாங்க. ஒரு வழியா வேலையை முடிச்சுட்டு கையை கழுவிட்டு மீனா ரூமுக்குள்ள வர செந்தில் அவங்களையே பாத்துட்டு இருக்காங்க. என்ன என்னையவே அப்படி பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, பாவண்டி நீ அப்படிங்கிறாரு செந்தில். ஏன்னு மீனா கேட்க, ஆபீஸ்லயும் வேலை செஞ்சுட்டு இங்க வீட்டுல வந்து நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கியே, நீ ரூமுக்கு வர்றதுக்கே மணி 10:30 ஆயிடுச்சு அப்படிங்கிற செந்தில் மீனாவோட கைய புடிச்சிட்டு, என்ன கையெல்லாம் ஈரமா இருக்கு, பாத்திரம் கழுவிட்டு வர்றியோ அப்படின்னு கேட்க, அட நீங்க வேற, கடைசி பீஸ் கேக்கு கொஞ்சம் மிச்சம் இருந்ததுல்ல, அத நானும் ராஜியும் திண்ணையில உட்காந்துக்கிட்டு கதையெல்லாம் பேசி சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு வந்திருக்கேன், அதான் ஈரமா இருக்குன்னு மீனா சொல்ல, ஓ ஓ அப்படின்னு டென்ஷனோட கையை உதறாரு செந்தில். நம்ம வீட்ல எல்லாம் எனக்கு பெருசா வேலையெல்லாம் இல்லைங்க, நானே ஏதாவது இழுத்து போட்டு செஞ்சாதான் உண்டு அப்படிங்கிற மீனா கொட்டாவி விட்டுட்டு, ஆ ஓகே டயர்ட் ஆயிடுச்சு தூங்கலாமாங்கன்னு கேக்குறாங்க. தூங்கலாம் தூங்கலாம், ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்கிறாரு செந்தில். என்ன அப்படின்னு மீனா கேட்க, என் ஃப்ரெண்ட் இருக்கான்ல துரை, அட உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு செந்தில் கேட்க, ஏன் இல்லாம நீங்க எனக்கு கொடுத்த லவ் லெட்டரை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வேறொரு பொண்ணுக்கு பேரை கூட மாத்தாம கொடுத்தாரு, அதை எப்படிங்க மறப்பேன், அவர் தானே துரைன்னு மீனா கேக்குறாங்க. சிரிக்கிற செந்திலா அவனேதான், அது இருந்திருந்து இப்ப அவனுக்கு ஒரு லவ் கிளிக் ஆயிருக்கு அப்படின்னு செந்தில் தயங்கிட்டே சொல்ல, ஓ பரவாயில்லையே, அம்பட்டு பெரிய விஷயம்லாம் இந்த ஊருக்குள்ள நடக்குதா அப்படின்னு மீனா கேட்க, அவன் ரொம்ப மாறிட்டாண்டி அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அவர் மாறினது இருக்கட்டும், நீங்க விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்க, அது அவன் லவ் பண்றான்ல ஒரு புள்ள, அந்த புள்ளைக்கு ஒரு ஹேண்ட்பேக் கிஃப்ட் வாங்கியிருப்பான் போல இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல, சரின்னு பாத்துட்டு இருக்காங்க மீனா. அது அந்த பேக் நல்லா இருக்கான்னு போட்டோ அனுப்பிச்சு என்கிட்ட கேட்டான், நமக்கு தான் லேடிஸ் ஹேண்ட்பேக்க பத்தி ஒண்ணும் தெரியாதே அப்படின்னு செந்தில் சொல்ல, வாஸ்தவம் தாங்கிறாங்க மீனா. அதான் உங்ககிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன், நீ பாத்துட்டு என்னன்னு சொல்றியா அப்படின்னு செந்தில் கேட்க, இத வாங்குறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா ஒரு அர்த்தம் இருக்கு, வாங்கினதுக்கு அப்புறம் நல்லா இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவாரா அப்படின்னு மீனா கேட்க, அது ஆர்வத்துல துருதுருன்னு வாங்கி வச்சுட்டான் போல, நீ அதை என்னன்னு பாத்துட்டு சொல்றியா அப்படின்னு செந்தில் கேட்க, சரி சரி போட்டோவை காட்டுங்கிறாங்க மீனா. செந்தில் மொபைல காட்ட அதை வாங்கி பாக்குற மீனா, நல்லா இல்ல, யாருக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏய் என்னடி சொல்ற அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாரு செந்தில். ஏங்க இது லோக்கல் பேக்குங்க, போட்டோவை பார்க்கும்போதே ஒரு 400 450 தான் இருக்கும்னு அப்பட்டமா தெரியுது, கலர் வேற ஒரு மாதிரியா இருக்கு, நல்லா இல்ல, ஜிப்பு கூட இல்லையே அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்துட்டே சொல்ல செந்திலோட முகமே மாறிடுது. அப்புறம் இதுல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க மொபைல வெடுக்குன்னு புடுங்கிடுறாரு செந்தில். என்ன ஆச்சுன்னு மீனா கேட்க, ஒண்ணும் இல்ல அப்படிங்கிறாரு செந்தில். உங்க மூஞ்சி சுருங்கிடுச்சு அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடு அப்படிங்கிற செந்தில் முகத்தை திரும்பி உட்கார்ந்துக்கிறாரு. ஏங்க உங்க ஃப்ரெண்டு அவரோட லவருக்கு வாங்கின பேக் எல்லாம் இல்லன்னு சொன்னதுக்கு நீங்க எதுக்கு அப்செட் ஆகுறீங்க அப்படின்னு மீனா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விட்டுடு நாம தூங்கலாங்கிறாரு செந்தில். உட்காருங்க ஏதோ ஒண்ணு இருக்கு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு மீனா வற்புறுத்தி கேட்க, அதான் ஒண்ணும் இல்லன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல விடுன்னு முகத்தை தொங்க போட்டுக்கிறாரு செந்தில். அவரோட முகத்தை நிமித்தி என் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க ஒண்ணும் இல்லன்னு மீனா கேட்க, சத்தியமெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லன்னு மறுபடியும் செந்தில் சொல்ல, அப்ப கன்ஃபார்மா ஏதோ ஒண்ணு இருக்கு சொல்லுங்க என்னாச்சு அப்படின்னு மீனா கேட்க, அது அப்படின்னு தலைய குனிறாரு செந்தில். ஏங்க என்னன்னு அவர் முகத்தை நிமித்தி மறுபடியும் கேக்குறாங்க மீனா. அது அந்த பேக் நான் உனக்காக வாங்கினது, நேரா உங்ககிட்ட சொல்லாம சுத்தி வளைச்சு உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா நீ கழுவி ஊத்திட்ட அப்படின்னு செந்தில் தங்கிக்கிட்டே சொல்ல, ஐயோன்னு செம்ம பல்பு வாங்கின மீனா, ஒண்ணும் இல்லைங்க உங்க ஃப்ரெண்டு துரை எனக்கு பார்த்தாலே பிடிக்காதா, அதனாலதான் அவர் மேல இருக்க வெறுப்புல அந்த பேக நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
நீங்க வேணா இன்னொரு தடவை காட்டுங்கன்னு மீனா சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணான்னு செந்தில் திரும்பிக்க மொபைல புடுங்கி பாக்குற மீனா ஜூம் பண்ணி அப்படி இப்படின்னு பாத்துட்டு, ஏங்க இப்ப வேற ஒரு ஆங்கிள் பாக்கும்போதுதான் அந்த பேக்கோட உண்மையான அழகே தெரியுது, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, இத பாரு எனக்காக எல்லாம் சொல்லிட்டு இருக்காது அப்படிங்கிறாரு செந்தில். நிஜமாவே நல்லா இருக்குங்கிறேன், போட்டோலயே காமிச்சிட்டு இருக்கீங்களே, நேர்ல எப்ப காமிக்க போறீங்க அப்படிங்கிற மீனா பேக் எங்கன்னு அங்கங்க திரும்பி பாக்குறாங்க. பேக் பைக்ல இருக்கு, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, நானும் உங்க கூட தானே பைக்ல வந்தேன், நான் பாக்கலையேன்னு மீனா கேக்குறாங்க. அத உனக்கெல்லாம் தெரியாம சர்ப்ரைஸா என்னென்னமோலாம் பண்ணிதான் இங்க கொண்டு வந்தேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதான் எல்லாம் தூங்கிட்டாங்கல்ல, நீங்க போங்க போய் பேக் எடுத்துட்டு வாங்க, என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க போங்க, அட போங்க அப்படின்னு மீனா தள்ளிவிட எழுந்து போறாரு செந்தில். அவர் போனதுக்கு அப்புறம் ஐயோ இப்படி யோசிக்காம பேசிட்டோமேன்னு தலையில அடிச்சுக்கிறாங்க மீனா. செந்தில் ப்ளூ கலர் கவர்ல உள்ளர பேக் வச்சு குடுக்க, குடுங்க குடுங்க அப்படின்னு ஆர்வமா வாங்கி அதை எடுத்து திருப்பி திருப்பி பாக்குறாங்க. ஏங்க நீங்க போன்ல பிரைட்னஸ் கம்மியா வச்சிருக்கீங்க, அதான் பேக் டல்லா தெரிஞ்சுது, ஆனா கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, எனக்காகலாம் சொல்லிட்டு இருக்காதங்கிறாரு செந்தில் மறுபடியும். ஏங்க நிஜமாவே நல்லா இருக்குங்க, இப்ப பாருங்க இத மாட்டிக்கிட்டு இப்படி நடந்து போனா எப்படி இருக்கும், சூப்பரா இருக்குங்க அப்படின்னு தோல்ல மாட்டி காட்டிட்டு கழட்டிட்டு தேங்க்ஸுங்க, இங்க பாருங்க உங்களுக்காக எல்லாம் சொல்லல, இந்த பேக் எனக்கு நிஜமாவே பிடிச்சிருக்கு, நாளையில இருந்து நான் இதைத்தான் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போவேன். தன்னோட பழைய பேக் எடுத்துட்டு ஐயோ இத பாருங்களேன் இந்த பேக் எவ்வளவு சின்னதா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருக்க திங்ஸ் எல்லாம் புது பேக்குக்கு மாத்துறாங்க. செந்தில் ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்க பஸ் டிக்கெட் அப்படின்னு ஒரு பேப்பரை காட்டுறாங்க. என்ன உன் பேக்குள்ள இம்புட்டு கிடக்கு அப்படின்னு கேட்கச்ச, இது வேற என்ன மத்த குப்பையெல்லாம் தூக்கி போட்டு தேவையானதெல்லாம் உள்ளர எடுத்து அடுக்கிட்டு இருக்காங்க மீனா. இந்த குட்டி பேக்ல ஒரு பொருள் எடுத்தா 10 பொருள் கீழே விழும், இத பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குன்னு, இந்த வாட்டர் பாட்டில கூட வச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையா அங்க இருக்க வாட்டர் பாட்டில் எடுத்து உள்ளர வச்சு காமிக்கிறாங்க. எல்லாத்தையும் வச்சு முடிச்சு தோல்ல மாட்டி நைஸ் இல்ல, சூப்பரா இருக்கு அப்படின்னு அவங்க ரொம்பவே ரசிக்கிறத ரொம்ப ரசிச்சு பாத்துட்டு இருக்காரு செந்துக்கு. அப்புறம் தான் திடீர்னு ஞாபகம் வந்தவங்களா, ஆமா இந்த பேக் வாங்க ஏது காசு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு செந்தில் சொல்றாரு. சரி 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 நான் எதுவும் கேட்கல அப்படிங்கிற மீனா பேக்கையே திருப்பி திருப்பி பாத்துட்டு இருக்காங்க. மீனா எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோ, மொதல் மாச சம்பளத்துல உன்னை கூட்டிட்டு போய் காஸ்ட்லியான பேக்கா வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, காசு இல்லைன்னா என்னங்க, உங்களுக்கா தோணி எனக்காக நேரம் செலவழிச்சு இதை தேடி புடிச்சு வாங்கிட்டு வந்தீங்க பாத்தீங்களா, இதுதான் நிஜமாவே எனக்கு காஸ்ட்லி பேக் அப்படின்னு மீனா சொல்ல நெகிழ்ந்து போய் அவர் கையை புடிச்சுக்கிறாங்க செந்தில். ரூமை விட்டு வெளியே வர்ற பாண்டியன் ஹால்ல படுத்திருக்க பழனிய பார்த்து எப்படி தூங்குறான் பாருன்னு சொல்லிக்கிட்டு சிசிடிவிய பார்க்க அதுல அல அலையா போயிட்டு இருக்கு. ஐயோ என்னது இது, அடி ஆத்தி இம்புட்டு பணத்தை செலவு பண்ணி சிசிடிவி மாட்டினா இப்ப எதுவுமே தெரிய மாட்டேங்குது, அம்புட்டு காசு கொடுத்துருக்கோம், இப்ப என்ன பண்றது மவனே அவன அப்படின்னு போன் எடுத்து கால் பண்றாரு. சார் சொல்லுங்க சார் அப்படின்னு ஆப்போசிட்ல கேட்க, நான் பாண்டியன் பேசுறேன்னு கத்துறாரு இவரு. சொல்லுங்க என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்கன்னு அவரு கேட்க, ஓ என்னையா நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, சொலையா 32,000 ரூபாய் கொஞ்சம் கூட குறைக்காம வாங்கிட்டு போயிட்டு இதை மாட்டிட்டு போனீங்கல்ல இப்ப அப்படின்னு பாண்டியன் கத்த அவரு போடுற சத்தத்துல பழனி பதறிடுச்சு எந்திரிச்சு உட்கார்றாரு. நான் இங்க இருக்கேன் எதுவுமே தெரிய மாட்டேங்குது, யோ என்னென்ன ஏமாத்திட்டு இருக்கியா கேமரால எதுவுமே தெரியலையா அப்படின்னு பாண்டியன் கத்த அவரு ஆப்போசிட்ல எதேதோ சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியன் எதையும் காதுல வாங்கல. யோ கொஞ்சமாவது உனக்கு வாக்கு சுத்தம் இருக்கா அப்படின்னு கத்து கத்துன்னு பாண்டியன் கத்த கோமதி அந்த சத்தத்துல எழுந்து வந்துடுறாங்க. இப்பதான் இன்ஸ்டால் பண்ணிருக்கேன், எல்லாம் சரி பண்ணிக்கலாங்க சார் அவரு சொல்ல, ஓ நீ கேமரா மாட்டி கொடுத்த நம்பிக்கையில நான் எப்படியா நிம்மதியா வீட்ல தூங்குறது என்ன பாண்டியன் கத்திட்டு இருக்க. சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார், பக்காவா இருக்கும்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. யோ யோ எதுவும் பேசாத அப்படின்னு பாண்டியன் கத்திட்டு இருக்க. வீட்டுல இருக்க மொத்த கூட்டமா அவரை சுத்தி வந்து நிக்குது. இங்க பாரு, காலையில விடியுதோ இல்லையோ வந்து சரி பண்ணி கொடுக்கல அம்பிட்டுதான் உனக்கு அப்படின்னு பாண்டியன் கத்த, சரி சரிங்க சார், காலையில வந்து பாத்து கொடுத்துறேங்க சார், ப்ராப்ளம் சரியாயிடும்னு அவர் சொல்றாரு. இங்க பாரு, நீ வரலன்னு வச்சுக்க என் காசு அப்படியே திருப்பி கொடுத்துடணும்னு பாண்டியன் கத்த, சார் அப்படி இல்லைங்க சார், பாத்து கொடுத்துட்றேங்க சார் அவர் சொல்லிட்டு இருக்கவே, யோ போன வையா, நீ கேமரா மாட்டிருக்கானா கேமரா, அங்க பாரு ஒரே இருட்டா தெரியுது அப்படின்னு மானிட்டரை பாத்துக்கிட்டே கத்திட்டு இருக்காரு பாண்டியன். ஏங்க என்னாச்சு அப்படின்னு கோமதி கேட்க, என்னாச்சா பாருங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு கேமரா மாட்டிருக்கோம்ல, அதுல பாதிதான் தெரியுது, தெரிய மாட்டேங்குதுன்னு பாண்டியன் குதிக்க கோமதி பாக்குறாங்க. எல்லாரும் மானிட்டரையே பாக்க பாண்டியன் எல்லார் முகத்தையும் பாத்துட்டு நிக்கிறாரு. உண்மையிலேயே தெரியலையா இல்ல இருட்டுல ஒண்ணும் தெரியலையான்னு பாண்டியன் பண்ற அலப்பறைய நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.